ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உங்கள் வாஞ்சை, உங்கள் தாகம், விருப்பங்கள் நிறைவேறும். கர்த்தர் நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறுவதாக. சங்கீதம் 20:4 வாசிக்கிறோம்ல, கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். அதாவது உங்களுடைய இருதயத்துள்ள வாஞ்சை, எனக்கு இப்படி நடந்துராதா, எனக்கு இப்படி நடந்துராதா, இவ்வளவு நாளாக காத்திருக்கிறேன். அந்த நீதிமொழிகள் 13:12 காத்திருக்கிறது இளைக்க பண்ணுமா, ஆனால் விரும்புறது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்குமா. ஆண்டவருக்கு தோத்திரம். ரொம்ப நாளாக காத்திருக்கீங்களோ, ரொம்ப வருஷமா காத்திருக்கீங்களோ, சில மாதங்களா காத்திருக்கீங்களோ, குழந்தை பாக்கியத்திற்கா, திருமணத்திற்கா, நல்ல ஜாப்க்கா, நல்ல வேலைக்கா, எதுக்கு காத்திருக்கிறீங்க? உங்க வாஞ்சை அவர் அறிகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிளில் பார்த்தீங்கன்னா அன்னாள் அவங்க வாஞ்சித்தார்கள். அவங்க வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலை கொடுத்தார். பெரிய தீர்க்கதரிசியை கர்த்தர் மாற்றினார். ஆமென். கண்ணீரோடு ஜபித்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க துக்கமுகமா இருக்கல, அவங்க வாஞ்சை நிறைவேற்றி அவங்களை ஆசீர்வதித்தார். உங்களுக்கும் வாக்குத்தத்த தலைமுறைகளை தந்து ஆசீர்வதிப்பார். உங்க தலைமுறையே அவர் ஆசீர்வாதமாக்கி தருவார். தாவீது மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல, தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது, உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உம்முடைய வல்லமை மகிமையை கண்டேன் என்கிறார். ஆண்டவரை பார்ப்பதில் அவ்வளவு வாஞ்சை. நடந்த சம்பவம் தெரியுமா? சவுலை தள்ளி தாவீது ராஜாவாக ஏற்படுத்தினார். பெரிய இடத்தை பிடித்தார். இயேசுங்கிற போன வார்த்தையை பார்க்கலும் தாவீதுக்கு அதிகமான இடம் வேதத்தில் இருக்கிறது. மூன்றாவது லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே சகேயு, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், அவரை பார்க்க வாஞ்ச, எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்க ஆசைப்பட்டார். ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார், கூட நடந்தார், பரிசுத்தப்படுத்தினார், வீட்டுக்கு போனார். ஆமென். தங்கி இருந்தார், ரட்சிப்பை கொடுத்தார். எந்த காரியத்தை வாஞ்சிக்கிறீங்க? உங்கள் வாஞ்சை நிறைவேறும். வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
நீதிமொழிகள் 13:19. வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது.
வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. உங்க வாஞ்சை நிறைவேறும், உங்க ஆசை நிறைவேறும், விருப்பம் நிறைவேறும். மனிதன் உங்கள் வாஞ்சை நிறைவேற்ற முடியாது. யாரோ உங்கள் வாஞ்சை நிறைவேற்ற முடியாது. எவரோ உங்கள் வாஞ்சை நிறைவேற்ற முடியாது. ஹல்லேலூயா. ஆராதிக்கிறீங்களே, ஜெபிக்கிறீங்களே, துதிக்கிறீங்களா, அந்த ஏசப்பா யார் தெரியுமா? உங்கள் வாஞ்சை அறிகிற தேவன். சாலமோனுடைய விருப்பத்தை சொன்னார், விரும்புகிறத என்ன கேளுப்பான்னு சொல்லி எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வாஞ்சையை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆமென். ஜெபிக்கலாமா? தகப்பனே, வாலிபர்களோ வயோதிபர்களோ குடும்பஸ்தனர்களோ பேச்சுலரோ தெரியாது, வாஞ்சையோடு எனக்கு இயேசு இந்த அற்புதம் செய்ய மாட்டாரா என்று காத்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில தடைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் இவர்கள் மன விருப்பம் நிறைவேறும்படி ஜெபிக்கிறேன். நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.